வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மேற்க பார்த்த வீட்டிற்கு தலைவாசல் north ஃபேஸிங்கில் அமைய பெற்றிருக்கிற ஒரு ஃபேன்டாஸ்டிக்கான plan. இது ஒரு பசுமனை வரைபடங்க. ஸோ இப்போ வரைபடம் நீங்கள் உள்ள வீடியோவை பார்க்க போகிறோம். Lingam Vasthu ஃபேமிலி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க உள்ளே போகலாம். மெயின் ரோடு உள்ளே வர்றோம், காரை நிப்பாட்டுறோம். ஈசானத்தில் உச்சஸ்தானத்தில் Borewell, மழைநீர் சேகரிப்பு, sump, septictank. So sit out தலைவாசல் உச்சஸ்தானத்தில் இருக்குது. பெரிய ஹால். வாஸ்துபடி உள்ளளவு எல்லாமே சரியாக இருக்குது. இது எல்லாமே உள்ளளவு, அடியன் கொடுத்துருக்கிறதெல்லாம் உள்ளளவு. எட்டரைக்கு பத்து. ஹாலுனுடைய கன்னி மூலையில் பூஜை இருக்குது. லிங்கம் சார் இங்கேயும் வைக்கலாமா? நல்லா வைக்கலாம். ஈசானியத்தில் அப்பா அம்மா படுப்பதற்கு, ஆக்சுவலாக பெட்ரூம்னு எழுதினோடனே பிள்ளைங்க படிக்கிறதுக்கும் படுக்கிறதுக்கும் அப்பா அம்மா படுப்பதற்கு உண்டான அறை, அவங்களுக்கு உண்டான பீரோ, டாய்லெட்டு. ஸோ இதே மாதிரி கன்னி மூலை ஒரு பெட்ரூம், அப்புறம் அதுக்கு அட்டாச் டாய்லெட்டு வாயு மூலையில். மாடிப்படிக்கு வெளியிலேருந்து போகிறவாளுக்கு ஏதோ ஒரு நல்லது கெட்டதுக்கு போயிட்டு வந்தாக்கா போகிறதுக்கு. அக்னி மூலை kitchen வச்சுட்டிங்கன்னா பெண்கள் நலமாக இருப்பாங்க, ஆரோக்கியமாக இருப்பாங்க. முப்பத்தி ஏழு ஒன்றைக்கு இருபத்தி ஏழு நூற்றி இருபத்தஞ்சு குழி பசுமனை. இந்த கட்டடத்திற்குண்டான வயது பொருத்தம் செவன்ட்டி ஃபைவ் இயர்ஸ். பதினோரு பொருத்தத்தில் பத்து பொருத்தம் உள்ளது. ரெட்டை பில்லராக வரணும். நிலை ஜன்னல் எல்லாமே ரெட்டைப்படையில் இருக்கணும். எல்லாமே ரெட்டைப்படையாக இருப்பது சிறப்பு. ஸோ இந்த plan பார்த்துருக்குறீங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. ஸோ இதே மாதிரி உங்களுக்கு வீடியோக்கள் அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு வரைபடம் தேவைப்பட்டால் கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.